வணக்கம் தம்பி.
வணக்கம்.
ம்.
என்னுடைய பேர் கிருஷ்ணன்ட்டு, பெங்களூர் மாவட்டத்தில் சேர்ந்து எனக்கு வந்து இந்த யூடியூப் மூலியமாக எங்கள் பெண்களுக்கு ரெண்டு பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை, அது அவங்க கண்டுபிடிச்சி இந்த கோயிலுக்கு வர வச்சாங்க. நான் வந்து கர்நாடகா மாநிலத்தில் அறநிலைத்துறையில் வந்துட்டு அரசாங்கம் எனக்கு ஒரு மெம்பராக பண்ணியிருக்காங்க. நான் பல திருக்கோயிலெல்லாம் போயிருக்கிறேன். சமயபுரத்தில் வந்து சுமார் நாற்பத்தஞ்சு வருஷமாக அந்த அம்மா கிட்ட நான் போயின்னு வந்திருக்கேன். ரெண்டாவது சேலத்துடைய மாவட்டத்தில் சமய salem samayapuram மா அம்மா இருக்கிறாங்கன்ட்டு எங்கள் பெ எங்கள் பசங்க மூலியமாக தான் எனக்கு தெரிஞ்சுது. வந்து பார்த்த பிறகு தான் இது வந்து நான் ஒரு இடத்துல சித்தர்கள் மகாநாடு வந்துட்டு நான் அதிகமாக போயிருக்கிறேன். அந்த சித்தர்கள் ம மகாநாடு நடக்கும்போது கூட சில அதிசயங்களாக இருக்கும். நாங்கள் போகிற இடத்துல எந்தெந்த திருக்கோயிலுக்கு போகிறோன்னா அங்கே வந்து அபிவிருத்தி வேலைங்க வந்து அதிசயம் அதிகமாக நடக்கும். இன்னிலேருந்து இந்த திருக்கோயில் வந்து புகழ்பெற்ற ஒரு ஒரு மகா இடமா மாறும். ஏன்னாக்கா அந்த இடத்துல நான் வந்திருக்கிறேனாக்கா அதுக்கு ஒரு இங்கே சக்தி இருந்ததில் தான் நான் கூப்பிட்டோன்னு நான் வந்தது, இல்லை நான் இப்போ வர முடியாது. இல்லை அங்கே எந்த ஒரு இங்கே அகோரி பாபாங்க இருக்கிறாங்க, அவங்க அஞ்சு பேர் புகழ் பெற்றவங்க. அவங்க கூட என்னை வந்துட்டு ஒரு சில இடத்துக்கு கூப்பிட்றேனாக்கா காரணம் இருக்குது. அவங்க சொன்னாங்க உங்களை கூப்பிட்றேன்னா எனக்கு காரணம் இருக்குது. அதே போல் சித்தர்கள் வந்து என்னை வந்து அழைச்சின்னு வருவாங்க. இந்த இடத்துக்கு அந்த அந்த அம்மா அழைச்சின்னு வந்திருக்குது. உலக புகழ்பெற்ற இந்த இடமும் மாறும். நான் இது வந்து நீங்கள் வந்து இந்த உலகத்தில் எல்லா பக்தர்களும் இதை வந்து மா இந்த வார்த்தையை இப்போ நோட் புக்லேயே ஆகட்டும், நான் சொ பேசுகின்ற அந்த சேனலில் சரி, இது வந்து அவங்க ஸ்பீட் பண்ணி வச்சுருந்தா கூட இது மாறே மாறும். இது வந்து யாரும் மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட புனிதமான இடம். அந்த அம்மாவை புகழ் பார்த்த உடனே ஒரு புன் சிரிப்பு, மனசுல இருக்கிற கவலைகள்லாம் மாறும். சி எல்லா இடத்துலையும் வந்து தாயுடைய புன்சிரிப்பு பசங்க பார்த்தோன்னே இருக்கிற கவலைங்கள்லாம் மாறும். அது போல தான் இந்து தர்மத்தில் வந்து இது ஒரு புண்ணிய ஸ்தலமாக மாறி இந்த salem மாவட்டத்துக்கு இந்த இவருக்கு வந்து சாமியாருக்கு வந்து சித்தர்கள் மகாநாட்டில் நான் அவன்கிட்ட பேசிட்டு இந்த salem மாவட்டத்துக்கு இவர் வந்து ஒரு பொறுப்பாளராக நான் நாங்கள் நாங்கள் வந்து அறிவிக்கிறோம். காரணம்னாக்கா இங்கே வர ஏழை மக்கள் சாதாரணமாக வந்து ஒரு வாரிசும் ஒரு குடும்பத்தில் வந்து வாரிசு தான் முக்கியம். அந்த வாரிசு கொடுக்க வேண்டிய இடமே இதுனாக்கா அதோட புகழ்பெற்ற இடம் ஒரு புண்ணியஸ்தலம் வேற எந்த இடத்துல இருக்காது.
அப்படிப்பட்ட இது இருந்தது. நான் வந்து கர்நாடகா மாநிலத்தில் ஒரு அரசாங்கமாக நான் சொல்கிறேன். ஏன்னாக்கா என்னை வந்து கர்நாடகா மாநிலத்தில் அரசாங்கத்திலேருந்து மூலியமாக என்னை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. நான் எல்லா திருக்கோயிலுக்கு போனாலும் சரி, இந்த வார்த்தை நான் அந்த இடத்துல கவர்மெண்ட்டில் இது நான் பேசுகிறேன் இந்த வார்த்தையை. ஏன்னா இந்த இடத்துல இந்த புண்ணியஸ்தலத்தில் வந்துட்டு நான் போயிருக்கிறேனாக்கா அங்கே வந்து இப்போ ஸ்ரீ பஞ்சசக்தி திருக்கோயில் பெங்களூரில் எல்லா இடத்துலையும் நான் போகிற இடத்துலலாம் பொது மீட்டிங்லாகட்டும் பொதுக்கூட்டத்துலேயாகட்டும் இந்த வார்த்தை சொல்லி அங்கே இருக்கிற மக்களெல்லாம் இங்கே வர வச்சு இது உல உலகமே தெரிய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. இது வந்து ஒரு இந்து தர்மத்தினுடைய சாஸ்திர பிரகாரம் நான் வந்து கர்நாடகா மாநில அரசாங்கத்தின் மூலியமாக அறிக்கிறேன். இது எல்லாருக்கும்
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் கண்ணு. வணக்கம் கண்ணு, உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் புவனேஸ்வரி.
உங்கள் பேர்?
லோகநாதன்.
ஆ, நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து வரேம்மா.
ஓகே, இந்த கோவில் பற்றி உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
நான் ஃபஸ்ட்டு இன்ஸ்டாகிராம் மூலயமா பார்த்தேன். அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் வந்தேம்மா.
உங்களுக்கு மேரேஜ் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது கண்ணு?
ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம் ஆகுது. இப்போ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. இப்போ எல்லா முறையும் செஞ்சிட்டிங்களா? அதாவது செய்முறை எல்லாமே பண்ணியாச்சு. ஒரு ரூபாய் நாணயம் கட்டிட்டீங்க, தொட்டில் கட்டியாச்சு. அடுத்தது இப்போ அம்மனை மடி சுமந்தாச்சு. ஒரு வருஷத்துக்குள்ளே கணக்கு கண்ணு, முதல் அமாவாசையிலேருந்து ஒரு வருஷம் கணக்கு கண்ணு. உங்களுக்கு நல்லபடியாக சீக்கிரமே குழந்தை கிடை கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. சரியா?
நாங்கள் யூடியூப்பில் வந்து அண்ணனோட லைவ் வீடியோலாம் பார்ப்போம். அண்ணன் நல்லா பண்ணுறாங்க, நல்லா எடிட்டர்லாம் நல்லா பண்ணுறாங்க.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
நீங்களும் நல்லா பண்ணுறீங்கம்மா.
அப்படியா கண்ணு, ரொம்ப சந்தோஷம் கண்ணு. உங்கள் பேர் சொல்லுங்க கண்ணு. உங்கள் பேர் கண்ணு?
ராஜேஷ்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க? காஞ்சிபுரம். உங்களுக்கு எப்படி இந்த கோவில் தெரியும்?
இன்ஸ்டாகிராமில் பார்த்து தான் வந்தேன்.
இப்போ ஃபஸ்ட் டைம் வரீங்களா? மூணாவது டைம் வந்திருக்கீங்க. உங்களுக்கு நம்பிக்கையோடு இருங்க கண்ணு, நிச்சயமாக உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை வரது அம்மா கொடுப்பாங்க. நானும் உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு.
அண்ணன் இன்ஸ்டாலாம் ரொம்ப ரீல்ஸ் நல்லா போடுறாரு. கோயில் நிர்வாகத்தோட செம்மையாக பண்ணுறாரு. இன்ஸ்டாவில் ப எல்லாருக்கும் தெரிவிக்குது மக்களுக்கு.
ரொம்ப சந்தோஷம் கண்ணு, ரொம்ப சந்தோஷம். வணக்கங்க.
வணக்கங்க.
நீங்கள் சொல்லுங்கள், இந்த கோவிலை பற்றி ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறீங்க, அதை கண்டிப்பாக சொல்லணும்.
கோயில் பற்றி உங்களுக்கும் நல்லா தெரியுங்க. இந்த ஒன்றரை வருஷத்தில் வந்து கோயிலில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் குழந்தைகள் பிறந்திருக்கிறதா வந்து சதீஷ் சாமி சொன்னாருங்க.
ஆமாம்,
அது இல்லாமல் நோய் நொடியில் இருக்கிறவங்க, தொழில் பிரச்சனையில் இருக்கிறவங்க அவங்களும் வந்து பல கஷ்டங்கள் தீர்ந்ததாக சொல்கிறாங்க. அதே மாதிரி கோயிலில் வந்து வருஷா வருஷம் வந்து மாதம் மாதம் கும்பல் சேர்ந்துக்கிட்டே போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கோயிலை அபிவிருத்தி பண்ணி நல்லா ஜனங்களை வந்து பார்த்து வந்தவுடனே சந்தோஷமாக சாமி கும்பிட்டு போகிற மாதிரி கோயில் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அது இல்லாமல் யூடியூப்பில் உங்கள் சேனலை பார்த்து நீங்கள் வார வாரம் எடுக்கிற அந்த ரெண்டு நாள் ப்ரோக்ராமை மறக்காமல் செவ்வாயும் வெள்ளியும் ஜனங்க பார்த்து கோயில் மகிமையை தெரிஞ்சுக்கிட்டு வந்து வந்து போயிட்டுருக்காங்க.
மென்மேலும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. இந்த அம்மாவை வந்து வணங்கினா எல்லாமே நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லி
அம்மாவின் புகழ் உலகெங்கும் பரவிட்டு இருக்கு இல்லையா?
ஆ வெளிநாட்டில் இருந்து வராங்க, இந்தியாவிலேருந்து எல்லா இடத்துல இருந்து வராங்க, இன்னும் வந்து பட்டி தொட்டிலேருந்துலாம் வராங்க.
வெளிநாட்டுல இருந்து வர்றாங்க நம்ம கோவிலை பற்றி தெரிஞ்சு. ஆ
எல்லாரும் நல்லா சுபிட்சமாக வச்சுருக்கிறதுனால இந்த கோயில் மென்மேலும் வளரும்.
அம்மாவும் பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்குமே, எல்லா இனத்தவருக்கும் எல்லா நாட்டவருக்கும், நம்ம இந்தியான்னு தான் இல்லை, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் குழந்தை வரத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமாம், ம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எதுவுமே வந்து குறைவில்லாமல் போயிட்டுருக்குங்க.
குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை வ- வர வரன் கொடுத்துட்டு இருக்காங்க அம்மா.
குழந்தை கொடுக்குறாங்க. அப்படி குழந்தை வந்து கேட்கும்போது கிடைக்காதவங்க அவங்க நல்ல நேரம் வரும்போது திருப்பி குழந்தை பிறக்குன்றது நீங்களும் சொல்லிட்டு தான் இருக்கீங்க, நாங்களும் கேட்டுட்டு தான் இருக்கோம்.
அதே மாதிரி முதல் பேபி பிறந்து பத்து வருஷம் எனக்கு இல்லை, இங்கே வந்து நீங்கள் வேண்டிக்கங்கம்மாங்கிறாங்க. நம்மளும் அதே மாதிரி வேண்டிக்கிறோம், அவங்களும் வேண்டிக்கிறாங்க. நிச்சயமாக மறுதடவையே பார்த்தீங்கன்னா செகண்ட் பேபி பிறந்துச்சுன்னு நமக்கு கமெண்ட்டில் சொல்கிறாங்க.
ஆமாங்க. ம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதெல்லாம் கேட்கும்போது.
இன்னைக்கு தை அமாவாசைங்க. க- அம்பாள் ரொம்ப அழகா இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அலங்காரத்தை பார்க்கும்போது கண்ணெடுத்து திருப்பி திருஷ்டி பட்டுரும், அவ்வளோ திருஷ்டி.
ஆமா, திருஷ்டி பற்றோம். அம்மா சுத்தி போடணும்.
ஆமாம், கண்டிப்பாக. சூரியம்மனை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பற்றி இப்போதாங்க இந்த கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னால் உள்ள சாமி இருந்தது.
உள்ளதான் இருந்தாங்க.
சூரியம்மன் வந்து மாரியம்மனுடைய அக்கான்றது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. இப்போ இந்த விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணதுக்கு அப்புறமா பல பேருக்கு தெரியுது. அங்கே வந்து கும்பிட்டு இந்த அம்மாவையும் கும்பிட்டு அருள் வாங்கிட்டு தான் ஜனங்க போயிட்டுருக்காங்க. இனிமேலும் மென்மேலும் எல்லாரும் வளருவாங்கன்றது என் நம்பிக்கை.
அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து எல்லாருக்கும் அருள் பாலிச்சு நல்லபடியாக அவங்களுடைய குறைகளை எல்லாம் தீர்த்து வைப்பாங்க.
ம் அருள் பாலிப்பாங்க. ஆமாம், கண்டிப்பாங்க.
நானும் அதே மாதிரி குழந்தை வரம் கேட்குற எல்லா குழந்தைகளுக்குமே குழந்தை வரத்தை சீக்கிரமே கொடுக்கணும் அப்படின்னு நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு.
குழந்தை வரம் மட்டும் இல்லைங்க, தொழில் வளமும் நல்லா இருக்கணும், உடல் வளமும் நல்லா இருக்கணும்.
அது எல்லாமே நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதிகமாக வர்றது வந்து குழந்தை வரத்துக்காக வர்றாங்க. அவங்களுடைய கஷ்டங்களை சீக்கிரமே நிறைவே நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசையே இல்லையா?
ஆமாங்க, பதினஞ்சு வருஷம், பத்து வருஷம், அஞ்சு வருஷம் எல்லாம் கலந்து தான் வராங்க. இருந்தாலும் வந்து நிறைய பேருக்கு வந்து இன்னும் கிடைக்கலன்ற ஆதங்கத்தில் இருக்காங்க.
திருமண வரம் நடத்தி கொடுக்குறாங்க, திருமண வரத்தையும் நடத்தி கொடுக்குறாங்க அம்மா, கோர்ட்டு கேஸாக நடத்தி கொடுக்குறாங்க, எல்லாமே நடத்தி கொடுக்குறாங்க. இங்கே வந்தால் எதுவுமே நம்மளுக்கு வந்து நம்ம நம்பிக்கையோடு வந்தால் அந்த நம்பிக்கை வீண் போகாது அப்படிங்கிற அளவுக்கு அம்மா வந்து அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது இனி தொடர்ந்து நடக்கணும். இன்னும் மென்மேலும் அம்மாவோட புகழ் பரவணும். அவங்க எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணுங்கிறது நம்மளுடைய ஆசை.
நன்றி, வணக்கம்.
கண்ணு வணக்கம் கண்ணு, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் மகேஸ்வரி.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் பெங்களூர்லேருந்து வரோம்.
இந்த கோவில் பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்?
நாங்கள் இன்ஸ்டாகிராம்லலாம் பார்த்துட்டு ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தோம். உங்களையும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். நீங்கள் சொன்ன பூஜைங்க விசேஷம்லாம் ரொம்ப நல்லாவும் இருந்தது.
நிறைய பேருக்கு குழந்தை இல்லை தொட்டிங் பிரசாதம்லாம் கொடுக்குறாங்கன்னு குடிச்சிட்டு நாங்கள் வந்தோம். உங்களை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு பூஜை நல்லபடியாக முடிச்சிருக்கிறோம்.
ம்.
சாமியும் நல்லபடியாக பார்த்தாங்க.
இது ஃபஸ்ட் டைம் வரீங்களா?
ஆமாம், இன்னைக்கு முதல் தடவை வர்றது.
ஓகே. ஃபஸ்ட் டைம் வந்தோடனே நீங்கள் ஒரு ரூபா காயின் கட்டியிருக்கீங்க. அப்புறம் என்னென்ன பண்ணீங்க?
ஃபஸ்ட்டு வந்தோடனே க்யூலேருந்து எல்லாம் இப்படி உள்ள அட்ஜஸ்ட் பண்ணி வந்தோம்.
சரி.
அப்புறமா வந்துட்டு காணிக்கை அங்கேயே கிடச்சிது. ஒரு ரூபாய் காணிக்கை கட்டிட்டு அம்மனை கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு தொட்டில் கட்டியிருந்தோம். அப்புறமா அம்மன் சிலை கொடுத்துட்டு மடியில் வாங்கிட்டு அங்கே பயிர் பிரசாதம் கொடுத்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு கும்பிட்டு வாங்கி புருஷ பொண்டாட்டி.
kumba padayal சாதம் ரெண்டு பேருமே வந்திருக்கீங்க. குழந்தை வரத்துக்காக வந்திருக்கீங்க.
ஆமாம், குழந்த வர
உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆகுது கண்ணு மேரேஜ் ஆகி?
எங்களுக்கு ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது கல்யாணம் ஆகிட்டு.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க.
ஆமாம்.
அதுக்குள்ளேயே சில பேருக்கு மூணு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு குழந்தை நல்லபடியாக கரு தங்கிடும். அப்படி இல்லைன்னா முதல் மாதம் அமாவாசையில் நீங்கள் ஒரு ரூபாய் நாணயம் கட்டினீங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு வருஷம் கணக்கு கண்ணு, அதுக்குள்ளே நல்லதே நடக்கும். நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நான் நம்ம salem samayapuram mariamman பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் கேட்குற எல்லாருக்குமே குழந்தை வரத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு குழந்தை கேட்டால் ட்வின்ஸ் கொடுக்குறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை பெண் குழந்தை அப்படி கலந்தும் கொடுக்குறாங்க. உங்களுக்கும் சீக்கிரமே அது நிறைவேறும் கண்ணு. நான் உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். ஹலோ கண்ணு, வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சுஷீலா. நான் சென்னையிலேருந்து வரேன். நான் மொத மொதல்ல இங்கே வந்து தனியாக உட்காந்துருந்தேன், சேர்ல உட்காந்துருந்தேன்.
ம்
அம்மாவுக்கு நேராக ரொம்ப கவலையாக உட்காந்துருந்தேன்.
ம்
அப்போ எனக்கு எல்லாரும் kumba padayal சாப்பாடு இருக்காங்க, நமக்கு தருவாங்களா தரமாட்டாங்களான்னு யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தேன். அப்புறம் நான் அட்சய பாத்திரத்தில் நூறுரூவா காசு போட்டுட்டு ஐயா கிட்ட கையை நீட்டினா அவங்க கொடுத்தாங்க. நான் வாங்கி அங்கனையே அம்மாவுக்கு ஓரமாக நின்னோடனே சாப்பிடும் போது ஒரே சிலுப்பு, இந்த சைடு அப்படியே சிலுப்பு ஒரே பண்ணுச்சு.
ஆ
நம்ம ரெண்டு மாதம் இங்கே வரும்போதெல்லாம் நான் மாத்திரை எடுத்துகிட்டு வந்தேன். மூணாவது மாதம் எனக்கு தன்னை மீறியே நான் மூவாயிரம் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த மாத்திரையை நான் மறந்தே விட்டேன். இன்னை வரைக்கும் நான் மாத்திரை சாப்பிடல. அந்த எனக்கு சர்ஜரி பண்ணியிருக்கு, மூணு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, குடல் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், கர்ப்பப்பை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
அந்த மாத்திரை சாப்பிட்டா தான் நான் வந்து இதாக இருக்க முடியும்.
ம்
நான் இந்த அம்மா கிட்ட வந்ததுன்னா அந்த kumba padayal சாப்பாடு சாப்பிட்டோன்னே அந்த மாத்திரையே மறந்துட்டேன். நான் இன்னும் ஒரு வருஷமாக நான் மாத்திரை வாங்கலை, நல்லா இருக்கேன்.
இப்போ நல்லா ஆக்டிவாக இருக்கீங்க. மாத்திரை சாப்பிடாம.
நல்லா அந்த மாத்திரை சாப்பிடாம நான் நல்லா இருக்கேன்.
ஆ
நான் நான் வந்து போய்கிட்டு இருக்கேன்.
ம்
இன்னும் நிறைய கோரிக்கை வச்சுருக்கேன். அதெல்லாம் நடந்தால் இன்னும் நிறைய நான் சாட்சி சொல்லணும், நான் நல்லா இருக்கணும். ரொம்ப சக்தி எனக்கு எங்கள் பையனுக்காக கல்யாணத்துக்காக நான் வேண்டிக்கிட்டு வந்திருக்கேன்.
இப்போ வந்து உங்கள் பையனுக்காக வந்து ம்
அதுவும் நான் வந்து அம்மா காலடியில இங்கேயே தான் வச்சு நான் பண்ணுற மாதிரி இருக்கேன். அம்மா நடத்தி கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். சக்தி உள்ளவ என் கண் என் முன்னாடியே என் வீட்டுக்கே வந்துட்டாங்க. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் பார்த்தேன், கண் கூட பார்த்தேன். நான் சிரித்தாங்க. நான் தொட்டு பார்த்தேன், தொட்டு முத்தம் கொடுத்தேன் அவங்களுக்கு. அவங்க என்னை பார்த்து சிரித்தாங்க.
ம்
ரெண்டு உருவம் ரெண்டு உருவம் வந்தது. ரெண்டு பேர், ஒருத்தவங்க பின்னாடி ஒருத்தவங்க முன்னாடி.
அக்காவும் தங்கச்சியும் வந்திருக்காங்க.
ஆ ஒரு சைடில் ஒருத்தவங்க, ஒரு சைடு இந்த சைடு ஒருத்தவங்க, ரெண்டு பேரும் நின்னாங்க. இன்னமும் இதே மாதிரி என் பையனுக்கு கல்யாணம் ஆகி எல்லாரும் நல்லா நல்லபடியாக இருந்து என் பையனுக்கும் இன்னொரு பையனுக்கும் மூணாவது பையனுக்கும் கண்ணு ஒரு கண்ணு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்கிறான். வெடி விழுந்ததில் அதுவும் சரி பண்ணி கொடுத்தா அம்மாவுக்கு நான் கண்மாலை வாங்கி வைக்கிறேன்னு வேண்டியிருக்கேன். எல்லாம் சரி பண்ணி கொடுத்தா இந்த அம்மா இடத்துல நான் சாட்சி சொல்லுவேன். நான் உயிரோட இருக்க வரைக்கும் நான் அந்த அம்மா கிட்ட வருவேன். நான்.
நீ நீங்கள் சொல்கிறது கேட்கும்போது எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சத்தியமா உண்மை. எனக்கு ரொம்ப இதா இருந்தது. அந்த சாப்பாடு ஒரு வாய் போனோடனே அந்த செய்கிற புல்ல அப்படியே ஒரு சிலுப்பு சிலுப்புச்சு. அப் அந்த மாசமே எனக்கு அடுத்த மாசம்லாம் நான் மாத்திரையே நான் மறந்தே போயிட்டேன். எங்கள் வீட்டுக்காரே கேட்டார், என்னம்மா நீ மாத்திரையே கேட்கவே இல்லை அப்படின்னு. நானே மறந்துட்டப்பா அப்படின்னு சொல்லி இப்போ இந்த ஒரு வருஷமா நான் வாங்க மா வாங்க மாத்திரையே நான் சாப்பிட்றதே கிடையாது.
இப்போ மாத்திரையை விட்டுட்டீங்க.
ம்
ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்களோட வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறணும்.
இன்னமும் இந்த மாதிரி நிறைய
அதே மாதிரி நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் மகனுக்கு வந்து நல்ல மணமாலை எடுத்து கொடுத்து அம்மா வந்து அவங்க சன்னிதானத்திலேயே நடத்தி வைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன் கண்ணு.
ம்.
கண்ணு வணக்கம் கண்ணு. உங்கள் பேர் கண்ணு?
லதாங்க.
என் பேர் பெரியசாமிங்க.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
திருச்செங்கோட்டில் இருந்து வரோம்.
இந்த கோவில் பற்றி எப்படி தெரியும் உங்களுக்கு?
யூடியூப் உங்கள் யூடியூப்பில் தான் பார்த்தோம் ஃபஸ்ட்டு.
ஆ சரி, இப்போ எத்தனை மாதம் வந்துருக்கீங்க?
ஒரு வருஷமாக நாங்கள் வந்துட்டுருக்குறோம்.
அம்மா விடாத பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
விடாத நாங்கள் வர முடியாது. எங்களுக்கு இப்போ குழந்தை வரம் கொடுத்தாதான் நாங்கள் நிற்போம்.
ஆமாம், குழந்தைய எடுத்துக்கிட்டு மறுபடியும் வருவோம்.
குழந்தையோட வரணும் வரணும், சாட்சியாக நிற்கணும்.
ஆமாம், நாங்கள் வந்துட்டோம், குழந்தைய எடுத்துகிட்டு வருவோம்.
கொடுக்குற வரைக்கும் கொடுத்ததுக்கு அப்புறமும் சாட்சியாக வந்து நிற்பீங்கன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்,
ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்குது இதை கேட்கும்போது. உங்களுக்கும் சீக்கிரமே அம்மா வந்து குழந்தை வரத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு நல்ல ஆண்டா இருந்து நல்லபடியாக அடுத்த வருஷம் குழந்தையோட வரணும் நானும் வேண்டிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷமா.
உங்களுக்காக நான் ஒரு ரூபாய் நாணயம் கட்டி வேண்டிக்கிறேன் கண்ணு. சரியா?
ஆ, ரொம்ப நன்றி.